அலெக்ஸு, காலு நடக்கவே முடியாதுன்னு உனக்கு யார் சொன்னா?
நம்ம உருண்டை மண்டை டாக்டர் தான்க்கா.
அந்த ஆளை தீய வச்சு கொளுத்து. ஒரு காசுக்கு ஆக மாட்டான். நீ வேற நல்ல மாவு கட்டு போடுற இடத்துக்கு வா, நான் உன் காலை எப்படி சரி பண்ணி விடுதேன். கொஞ்சம் லேசா நடமாட்டிட்டு இருந்தாலும் ஏதாவது ஒரு வேலை வெட்டிக்கு போவ பத்தியா? இப்படியே உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா உனக்கு கஷ்டம்ல.
ரொம்ப புண்ணியமா போகும்க்கா. அப்படி எதுவும் இருந்தா எனக்கு சரி பண்ணி விடுங்க.
நாளைக்கு மதியம் ஆகட்டும், எலும்பு முறிவு டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போறேன்னு. நான் இப்போ அங்கே தான் காமிக்க, இந்த உருண்டை மண்டைட்டெல்லாம் காமிக்கிறது இல்லை.
நம்ம ஊர்ல இருக்கிற ஒரே டாக்டர் அவர் தானே. பிரசவத்துல இருந்து எல்லாம் அவர் தான் பாக்காரு. சரி, என்னக்கா காலையில எந்திரிச்சு உட்காந்துட்டா தூங்கலையா?
எங்கப்பா ஒரே வேக்காடு, தூக்கமே வரல. அது 5:30க்கெல்லாம் வந்து உட்காந்துட்டோம். பிள்ளையும் அழுதுது, சரின்னு தூக்கிட்டு வந்தாச்சு. புருஷன் பொண்டாட்டி தூக்கிட்டு கிடப்பாவோ.
அவங்களுக்கு ஏசில உள்ளலாம் நல்ல தூக்கம் வரும். உங்க ரூம்ல ஒரு ஏசி மாட்டிட வேண்டியதானக்கா? ஆ, உன்கிட்ட இல்லாத துட்டாக்கா?
ஏசி மாட்டுறது பிரச்சனை இல்லைப்பா. ஒரே நேரத்தில் 2 ஏசி போட்டால் ஒரு ஏசி அடிச்சிருமா. நம்ம வீட்டுக்கு அந்த அந்த மாதிரி தாங்குற அளவுக்கு கரண்ட் சக்தி இல்லையாம, அதுக்கு ஏதோ கனெக்ஷன்லாம் கொடுக்கணுமா ஈபியில் சொல்லி. அதனால அவங்க ரூம்ல மட்டும் இருக்கட்டும்னு விட்டாச்சு. நாங்கள் ஜன்னலை கண்ணில் திறந்து வச்சு காத்தாட படுத்துடுவோம்.
அப்ப ஈபில மாத்தி வச்சிட வேண்டியதானக்கா? வயசான காலத்துல நீங்களும் நிம்மதியா தூங்கணும்ல.
அது என்னத்தை போட்டுட்டு சளி கிளி பிடிச்சிட்டு கிடக்கும். அது வேண்டான்னு விட்டுட்டோம்.
எனக்கெல்லாம் இன்னைக்கு தூக்கமே இல்லக்கா. நெஞ்செல்லாம் அடைச்சிட்டு ஒரே ஹீட்டு. ஏசியில படுத்தா நல்லா இருக்கும். அலெக்ஸு, ஒரு மாசமா பிச்சை தானே எடுத்துக்கிட்டு இருந்த, ரோட்ல கடந்து ஏசிலேயே கடந்த, இது எதனால அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போ. ஆமாண்ணே ஆமாண்ணே, நீங்க சொல்றது சரிதான்.
ஏன் அப்படி மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுதீங்க? ஒரு காலத்துல வசதியா வாழ்ந்தவன் தானே.
செல்லம்மாக்கு பெருசா ஒரு அடி விழுந்தா தான் சரிப்பட்டு வரும் போல. மருமக பேச்ச கேட்காம இவனை விட்டுட்டா. கோபாலண்ணனுக்கு என் மேல ஏதோ கடுப்பு போல. சரி இருக்கட்டும், 3 நாள் தானே, நான் கிளம்பிடுவேன். இன்னைக்கு விட்டுட்டா இன்னும் 2 நாள் தான் இருக்கு. பேசாம இன்னைக்கு கிழவனுக்கு சோத்துல விஷத்தை வச்சிட வேண்டியதான்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த சமைக்கிற பிள்ளை வந்துடும். அதான் கதவை திறந்து வச்சுட்டு உட்காந்துருக்கேன். Good morning aunty.
எம்மாடி, யார் இந்த ஃபிகர் சூப்பரா இருக்கு. ஏ அப்பா, காலா வாழைத்தண்டா.
வாமா பரட்ட சௌந்தர்யா, வா வா வா. என்ன இன்னைக்கு நேரம் ஆயிட்டு? வாக்கிங் போன ஆன்சி.
ஏக்கா, சமைக்கிற பிள்ளையா? பார்த்தா ரொம்ப பணக்காரி மாதிரி இருக்கு.
நம்ம மதுக்கு காலேஜில் ஒன்றா வேலை பார்க்கறத டீச்சரு. நான் கால் ஒடிஞ்சு கிடக்கம்ல, எனக்காண்டி சமைக்க வந்திருக்கு. அது சமையல் கறி கிடையாது.
ஹலோ மேடம், இங்க மேரிடா?
இல்ல தாத்தா, நான் மேரிடு இல்ல, அன்மேரிடு.
என்னது தாத்தாங்க?
ஆ நீ போமா, நீ போய் சமைச்சிட்டு இருப்போ. ஆன்டி, யார் இந்த தாத்தா? தாத்தாலாம் கிடையாது, எங்க ஃபேமிலி ஃப்ரெண்டுமா. Okay okay.
செமையா இருக்கால.
என்ன அலெக்ஸ் வாயை பிளந்துட்டு அங்க இருக்க? இங்கிட்டு திரும்பி உட்காரு.
இல்லக்கா, அந்த பிள்ளை கிச்சனுக்கு வழி தெரியுமான்னு பார்த்தேன்.
அதெல்லாம் பல நாளா சமைச்சுக்கிட்டு இருக்கா. இங்க திரும்ப பொம்பளைய பார்த்தது வாயை பழக்கிற புத்தி மட்டும் போவே செய்யாது இவனுக்கு.
ஏக்கா, எப்படின்னு ஒரு 2 நாள் தான் இருக்க போறேன். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஏசியில படுக்குமாக்கா அவங்க கூட? எனக்கு நெஞ்செல்லாம் அடைக்கிற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் எங்கேயாவது போய் பிச்சை எடுத்தோ எங்கேயோ போய் தான் நான் வாழ போறேன். எப்படி பாபு அதுக்கப்புறம் என்ன வைக்க மாட்டான். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் எப்படியாட்டு பேசி ஏசியில படுக்க வைங்கக்கா.
அவன்கிட்ட கேட்டா நாயா குலைப்பான். அவங்க ரெண்டு பேரும் தூங்குனதும் பிள்ளைய நான் தூக்கிட்டு போவோம் பத்தியா, அந்த நேரம் வா, நம்ம எல்லாரும் உள்ள போய் படுத்துருவோம் இன்னைக்கு ராத்திரி, சரியா?
ஆ சரிக்கா. செல்லம்மாக்கா, இன்னைக்கு குழம்பு சூப்பரா இருந்தது. அந்த சமையல்கார பொண்ணு செம்ம டேஸ்டா பண்ணியிருக்க.
ஆமா, நல்லா பண்ணியிருக்கா. படிச்ச பிள்ளை மாடலா இருக்கா, ஆனா சமையல் சூப்பரா பண்ணதா பத்தியா?
இந்த ஆள் சந்தோஷமா இருக்கானே, இருக்கக்கூடாத. ஏதாவது பிளான் பண்ணுவோம். செர்லின் செர்லின் இங்கே வா, அம்மா உனக்கு ஒன்று சொல்லித்தரேன், இங்கே வா. செர்லின் பாப்பா, உனக்கு கீழே 3 பல்லு மேலே 3 பல்லு இருக்குல்ல, அது போதும். அந்த உட்காந்துருக்க அப்புறம் அந்த ஆளை போய் கடி, வா நான் சொல்லித்தரேன்.
என்ன நெட்ட பொண்ணு, இன்னைக்கு தான் பிள்ளைய தூக்கி பார்த்துருக்கேன்.
உங்களை மாதிரி அடுத்த பிள்ளையில தூக்கிட்டு ஓடலாம் மாட்டேன், என் பிள்ளைய நான் பார்த்துக்கிடுவேன்.
நெட்ட பொண்ணு இன்னும் பழசு மறக்கல போல.
அவ அப்படித்தான், சோது வேணையம் எல்லாத்தையும் மனசுல போட்டுடப்பா. ஒரு ஆள் திருந்திட்டாவோன்னா அதை விட்டுறணும்.
செர்லின் பாப்பா, அந்த இருக்கிற பாரு ஒரு தாத்தா மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸு, இந்த தாத்தாட்ட போ போ போ.
ஆ வாமா தாத்தாட்ட வா.
நாங்க தாத்தா பாட்டி ஆயாச்சு, அடுத்து அலெக்ஸ் தான். உன் மகளுக்கு 7வது மாசம் நடக்கல, அடுத்த வாரம் பொங்கி போட போறாவோ.
ஏஞ்சல் பிள்ளைலாம் ஒரு தகப்பன்னு அன்பே கிடையாதுக்கா, பார்க்க கூட மாட்டா. அவளும் ஜாக்லினும் ஒண்ணுதான் போங்க.
அந்த அளவுக்கு பண்ணிட்டீர்ல, அப்புறம் எப்படி பாப்பாவோ?
இருந்தாலும் மன்னிச்சு ஏத்துக்கிடலாம். எனக்கு எவ்வளோ ஆசையா இருக்கு, அவங்க எல்லாம் ஒரே குடும்பமா அந்த வீட்டில் இருக்காங்க. எனக்கும் ஆசையா தான் இருக்கு, சேர்க்க மாட்டாவோ.
நான் ஒரு நாள் வேணா பேசி பார்க்கண்ணே.
ஆ
எதுக்கு கத்திட்டு இருக்க?
ஐயோ ஐயோ ஐயோ, குழந்தை கையை கடிக்கி, குழந்தை கையை கடிக்கி.
அது கடிச்சு வலிச்சிருமோ?
ஆ
செர்லினுங்க வா. என்ன பழக்கம் இது? யாரை பத்தி படிச்ச? இவ கடிக்கூடாது, பாவம் தாத்தா. வாங்க வா.
நல்லா கடிச்சு வச்சுட்டு பல்லு போட்டிருக்கு போலயே.
ஒரு நாள் இப்படி செய்ய மாட்டா, என்னன்னு தெரியல. ஒன்னையும் தம்பி கடிச்சு வச்சுட்டா, யாரையும் கடிக்க மாட்டா, நல்லா விளையாடுவாள.
பிள்ளைக்கே தெரிஞ்சிருக்கு யாரை கடிக்கணும் யாரை கடிக்கக்கூடாதுன்னு. முறைச்சிக்கிட்டு உட்காந்துருக்கு பிள்ளை அவரை பார்த்து.
செர்லின் நோ, அப்படி செய்யக்கூடாதுமா, தப்பு, முறைக்க கூடாது. சீரி, அந்த தாத்தாவை பத்தி சீரி.
<laughs> அதுக்கு புரியாது, சின்ன பிள்ளை தானே, இருக்கட்டும்.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும். அதைப்படி நான் தூங்க போகிறேன். நீங்கள் பாப்பாவை நீங்கள் வச்சுக்கிறீங்களா இல்லை என்கிட்ட தாரீங்களா?
நீ போ, இன்னைக்கு நான் உள்ள வருவேன். ஒரே பொழுக்கம், சத்த நேரம் ஏசியில படுத்துட்டு தான் போகணும். ஒரு பாயை மட்டும் அங்கே விரிச்சு போடு என்ன.
ஆ சரி சரி.
நெட்ட பொண்ணு என்ன முறைச்சுக்கிட்டே இருக்கு.
ஆவா கடக்க மெண்டல்.
மெதுவா வாங்க, மெதுவா வாங்க. ரெண்டு பேரும் உறங்கிட்டு இருக்காவோ. அட சனியை முடிச்சவ பாய் போடச்சுன்னா போடாம விட்டால. கீழே தான் படுக்கணும் போ. சரி, ஆளாளுக்கு ஒரு இடத்துல படுப்போம். போங்கோ, ஆளாளுக்கு ஒரு இடத்துல போய் படுங்கோ.
எல்லாம் குடும்பமா படுத்திருக்காவோ, நம்ம தான் ஒத்தக்கட்டையா இருப்போம்.
அலெக்ஸ் சத்தம் கட்டாம போய் படுப்போ.
எப்படியாட்டு செல்லமாக்க துணையால ரெண்டு காலையும் சரி பண்ணி நடக்க வச்சிடணும். அப்புறம் தான் எல்லாரையும் பழி வாங்கணும். ஜாக்லின்னு, சரோஜா, இந்த குடும்பம் ஒருத்தர விடக்கூடாது. அப்புறமா அந்த போலீஸ்காரன் அவன் எனக்கு எப்படியாட்டும் உள்ள தள்ளணும்னு கங்கணம் கட்டிட்டு தெரியலாம்.
என்ன ஒரே சத்தமாக இருக்குது, கெட்ட நாத்தம் அடிக்கி. அடக்கடவுளே, கடைசியில் இந்த ஆள் ரூமுக்குள்ளே வந்துட்டானா? இதை இப்படியே விடக்கூடாது. எல்லாத்துக்கும் காரணம் இந்த அத்தை பாட்டி மெண்டல் தான். இன்னும் 2 நாள், இன்னும் 3 நாள் இந்த ஆள் போக மாட்டான். சரி, பாபு ஒரு மிதி மிதித்து இந்த ஆள் மேலே தள்ளுவோம், அதான் கரெக்டாக இருக்கும்.
எம்மா சி, என்ன இந்த ஆளை கட்டி பிடிச்சிட்டு படுத்திருக்கேன்? நெட்டம்மா எங்க?
ஐயோ பாபு, என்ன பண்ணிட்டு இருக்க?
நீங்க எதுக்கு நெட்டம்மா இடத்துல வந்து படுத்திருக்கீங்க?
பாபு, நீ தான் என் மேல பொத்துன்னு விழுந்த. ஏற்கனவே முறிஞ்ச காலு, என்னால முடியல, என் காலை உடைச்சிட்டியே.
பெட்ரூம்குள்ள உங்களை யார் விட்டது?
ரொம்ப புழுக்கமா இருக்குன்னு செல்லமாக்கா தான் கூட்டு வந்தாவோ.
சீக்கிரம் 2 நாள் எப்போ வரும்னு இருக்கு, வீட்டை விட்டு போங்க. எப்படி கீழே விழுந்தனே தெரில.
அம்மா, என் காலு, என் காலு.
நல்ல ஆள், இன்னும் 3 நாள் உன்னை எப்படி வச்சு செய்தன்னு மட்டும் பாரு.
அப்பாடா, ஒரு வழியா 5 மணி ஆயிட்டு. எப்பதான் வேலை முடியும்னு இருக்குன்னு சார். வயசானதால அப்படி இருக்குமோ?
நோ பூச்சு, வயசுக்கும் மனசுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். நிம்மளை விட நமக்கு வயசு கூட, ஒரு வயசு 2 வயசு கூட. பட் நமக்கு வேலை பார்த்துக்கிட்டே இருக்க ரொம்ப பிடிக்கும், சுறுசுறுப்பாக இருக்க பிடிக்கும்.
போங்க சார், நீங்கள் உங்கள் வீட்டையே எவ்வளோ க்ளீனாக வச்சுருப்பீங்க, நம்மளாலாம் முடியாதுப்பா.
சரி, கம்ப்யூட்டரை ஷட் டவுன் பண்ணிட்டு கிளம்புங்கோ.
ஆமாம் சார், வீட்டில் போய் அக்கா போடுற இஞ்சி டீயை குடிச்சிட்டு ஒரு முறுக்கோ பிஸ்கட்டையோ தின்னுட்டு அப்படியே துணியை மாற்றிட்டு போய் கட்டில் போய் படுத்துடணும் சார். நல்ல ஒரு தூக்கம். அப்புறம் நைட்டு ஒரு சாப்பாடு, அப்புறம் காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டுட்டு இங்கே வர்றது தான். இப்படி தான் சார் போகுது வாழ்க்கை.
நிம்மளுக்கு மட்டும் இல்லை பூச்சி, எல்லாருக்குமே அப்படித்தான்.
சரி சார், நான் கிளம்புறேன். சரி ராஜேஷ் சார், நான் கிளம்புறேன்.
ஓகே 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 பூச்சு.
நீங்கள் இந்த காயத்ரி பொண்ணுக்கு வேற ஃபோனே பண்ணல, ஏதாட்டும் கோவமாக இருக்கும். டீ குடிச்சிட்டு படுக்கிற அந்த கேப்பில் அவளுக்கு ஃபோன் பண்ணிடணும்.
பூச்சுக்கு சீக்கிரமாக சப்பையா கூட மேரேஜ் பண்ணி வைக்கணும். பூச்சிக்கு ஒரு ஃபேமிலி கண்டிப்பாக வேணும்.
ஐயா, அம்மா வந்தாச்சு, அம்மா வந்தாச்சு. அட காயத்ரி பொண்ணு இங்க நிக்கு. அம்மா. காயத்ரி, நீ எப்ப வந்துமா? நான் 3 மணில இருந்து இங்க தான் நிக்கிறேன். 3 மணில இருந்து எதுக்கு இங்க நிக்கிற? பேங்க் 5 மணிக்கு தானே முடியும், உள்ள வந்திருக்கலாமே, ஏமா அங்க நிக்க? அம்மாவோட வேலையும் தொந்தரவு பண்ணக்கூடாது, அதே சமயம் என்னால அவங்கள பார்க்காம இருக்கவும் முடியல, அதான் இங்க நிக்கேன்.
பத்தியா, நீ இப்படிலாம் பண்ணக்கூடாது. நல்ல ஒரு ஜாப் தேடி போகணும்னு சொல்லியிருக்கேன்ல, பாரு மறுபடியும் பரட்டையா அலைஞ்சிக்கிட்டு இருக்க. எனக்கு இது பிடிக்கவே இல்லை.
அம்மா அப்பப்போ இப்படி முடிய ஓபன் ஹேர்ல விட்டாதான் நல்ல காத்து போகும்.
நல்ல போச்சு போ. சரி, எதுக்கு நின்றுட்டு இருக்க?
அதான் சொன்னேனே உங்களை பார்க்கறதுக்கு. சரி வாங்க, அப்படியே நான் போற வழியில தானே நீங்களும் போறீங்க. நான் வழி பாதி வழியில திரும்பிக்கிறேன், நீங்க மீதி வழியில போங்க.
ஆ சரி வா வா. நாளைக்கெல்லாம் இப்படி வந்து நிற்கக்கூடாது, அம்மா கோவப்பட்டுருவேன்.
Okay okay okay. நான் இந்த வழியா தான் அடிக்கடி வருவேன். இங்க தான் சரவணனும் நானும் அடிக்கடி மீட் பண்ணியிருக்கோம். <laughs>
சரவணன் அது யாரு?
இதோ வந்துட்டாரு சரவணன்.
யார் இவரு?
இவரும் நானும் லவ் பண்ணோம், அப்புறம் பிரிஞ்சிட்டோம்.
காயு நல்லா இருக்கியா? என்ன காயு இப்படி முடிய விரிச்சு போட்டுட்டே அலையிற? நான் உன்னை தலை சீவ சொன்னேன்ல.
இல்ல, எனக்கு தோணும் போது நான் சீவுவேன். நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க சந்தோஷமா இருங்க.
என் வாழ்க்கையை விட்டு போனது எல்லாமே போயிட்டு, சந்தோஷம் சிரிப்பு எல்லாம் போயிட்டு.
இனி எதுவும் மாற போறதில்ல. நீங்க கிளம்புங்க, எனக்கு புது அம்மா கிடைச்சிட்டாங்க.
இது அந்த குடுமிக்கு தம்பி தானே? இவர் அக்கௌண்ட்டை தானே கொண்டுட்டு கொண்டுட்டு குடுமி இந்த ரூபாயெல்லாம் மாற்ற வரும். இவரை பற்றி எனக்கு விவரம் தெரியலையே. தம்பி, உங்களுக்கு குடுமி போட்ட ஒரு அக்கா இருப்பாவல்ல?
ஆமாம், அவ ஒரு பண பேய், துட்டு துட்டுன்னு சாவா. சரி மேடம், நீங்களாட்டம் அவளை நல்லா பார்த்துக்கிடுங்க, நான் போயிட்டாரு.
உனக்கும் அவரை ரொம்ப பிடிக்குமோ?
முன்னாடி பிடிக்காம தான் நான் இவரை விட்டுட்டு போனேன். அப்புறம் தான் இவரோட அருமை தெரிஞ்சது. இவரை ரொம்ப நல்லவர். இவரை வாழ்க்கையில மிஸ் பண்ணிட்டேன் அம்மா.
கவலைப்படாத காயத்ரி, இவங்க அக்காவை எனக்கு நல்லா தெரியும். நாளைக்கே போயிட்டு இவங்க வீட்டில் போயிட்டு மாப்பிள்ளை கேட்டு உனக்கும் இவருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், சரியா?
ஐ அம்மா, நான் அம்மா தான்.
சரி வா போகலாம்.
இவருக்கு கல்யாணம் ஆனது அம்மாவுக்கு தெரியுமா தெரியாதா? தெரிஞ்சுதான் சொல்லியிருப்பாங்க. ஆ சரி சரி. ஐ சரவணன், நான் கல்யாணம் கட்டிக்க போறேன். நாளைக்கு மாப்பிள்ளை கேட்க போறோம்.
ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ணியிருக்காங்க, பிரிஞ்சிருக்காங்க. சேர வண்டி தானே. சரி, இந்த பிள்ளை தாயில்லாத பிள்ளை, நம்ம சேர்த்து வைப்போம்.
எங்கிருந்தாலும் வாழ்க சரவணன்.
காயத்ரியை பார்த்தாலே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பரிதாபமா அலையிறா, முடியெல்லாம் விரிச்சு போட்டுட்டு பைத்தியம் கணக்கா. எனக்கும் வந்து வாச்சிருக்கு. அக்கா ஒரு பணப்பை, பொண்டாட்டி ஒரு பணப்பை. சி, வாழ்க்கையே ஒரு வாட்டி தான் வருது, அதுலேயும் ஒரு நிம்மதியத்த வாழ்க்கை.